வணக்கம். நெருப்பு தமிழன். முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறார். இன்றைய மாமல்லபுரத்தில் நடந்த ஒரு செயற்குழு கூட்டம், மொழிப்போர் தியாகிகளுக்காக நடந்த புகழ் வணக்க கூட்டம், இது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. சென்சார் மூலமாக, தணிக்கை குழுவினுடைய மூலமாக ஜனநாயகன் என்கின்ற ஒரு திரை திரைப்படத்தை வெளியிட விடாமல் மத்திய அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகள், அதன் பிறகு சிபிஐ மூலமாக கரூரினுடைய தொடர் நெரிசலில் சிக்கி தவித்த நாற்பத்தி ஒரு மரணங்களுக்கும் தமிழக வெற்றி கழ கழகத்தினுடைய தலைவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அழுத்தங்களும் ஏராளமானவை. இது குறித்து இன்றைக்கு மிகவும் தெளிவாக மனம் திறந்து தன்னுடைய இன்றைய செயற்குழு கூட்டத்தில் மிகவும் தெளிவாக மனம் திறந்து பேசியிருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். தமிழகத்தில் இருபெரும் கட்சிகள், தமிழகத்தினுடைய இந்த இருபெரும் கட்சிகள், ஒன்று தீய சக்தியான திமுக, ஊழல் சக்தியான அதிமுக. உண்மையிலேயே இதை நான் மனப்பூர்வமாக ரொம்ப பாராட்டுறேன். ரொம்ப மனம் திறந்து அண்ணன் vijay அவர்கள், ஒருவேளை நம்மளாம் காணொலி போடுறது அவருக்கு காதுல கேட்டுருச்சோ, ஆனால் கொஞ்சம் மனசை திறங்க, வெளியில களத்துக்கு வாங்க, நாட்கள் இல்லை அப்படின்னு சொல்லதெல்லாம் அவருக்கு கேட்டுருச்சோ. எப்போவுமே ஒரு உண்மைக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. ஒரு உண்மைக்கு எப்போவுமே ஒரு வைப்ரேஷன் உலகத்தில் எப்பொழுதுமே இருக்கும். அந்த உண்மை எரு அந்த உண்மையை அந்த உண்மை எப்பொழுதுமே நீண்ட காலம் நீடித்து நிலைக்கும். அந்த உண்மையை நீங்கள் ஒழிக்க முடியாது, உணர்வுகளை நீங்கள் அழிக்க முடியாது. இப்போ நம்ம நேற்று ஒரு காணொலிக்கு பதிவு செஞ்சுருந்தேன். அண்ணன் vijay அவர்கள் களத்திற்கு வரணும், களத்துக்கு நீங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு மனம் திறந்து அவர் தன்னுடைய தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. உண்மையில ரொம்ப ஒரு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி. இதுதான் நம்மளுக்கு தேவை. களத்துக்கு வந்திருக்கிறோம். களம் என்பது, அரசியல் களம் என்பது சாதாரணமானதல்ல. இன்றைக்கு அவரினுடைய இந்த செயற்குழு கூட்டங்களில் இந்த இன்றைய நடந்த ம கட்சியினுடைய சந்திப்பு, நிர்வாகிகள் சந்திப்பு உண்மையிலேயே சீரும் சிறப்புமாக இருந்தது. எப்பொழுதுமே ஒரு பத்து நிமிடம் பன்னிரெண்டு நிமிடங்களுக்குள்ள பேசினாலும் அந்த பத்து பத்து நிமிடங்களும் பன்னிரெண்டு நிமிடங்களுக்குள்ள பேசிய பேச்சு தான் உண்மையிலேயே அது சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு ஒன்றாகவே இருக்கு. மணி நேரங்கள் சில அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க, புரியலைங்க, புரிஞ்சுக்க முடியலைங்க. ஏன் பேசுகிறானுங்க? மைக்கு கிடைச்சிச்சுன்னா மைக்கே தின்னுறானுங்க. ஆனால் பத்து நிமிடங்கள் பேசினாலும் அந்த பத்து நிமிடங்களில் வரலாறு இருக்குது, நடைமுறை இருக்குது, சட்டம் இருக்குது, ஊழல் இருக்குது, அயோக்கியத்தனங்கள் இருக்குது. அனைத்தையும் அந்த பத்து நிமிடத்துக்குள் உள்ளடக்கி உண்மையிலேயே ஒரு ஆணித்தனமாக தன்னுடைய செயல்திறனை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தளபதிக்கு மனமார்ந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும். நாளுக்கு நாள் அவரினுடைய அரசியலை அரசியலை செதுக்கிக்கிட்டு வர்றாரு. உண்மையிலேயே நாளுக்கு நாள் அவரினுடைய அரசியலில் அவருடைய ஆற்றல், அவருடைய செயல்திறன் அதிகரித்து கொண்டே இருக்கு. இதை நான் உண்மையிலேயே ஒரு ரசிகனாக நீங்கள் அவரை பாராட்டலாம், அவரை பற்றி புகழ் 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 அவரை பற்றி புகழ்ந்து பேசலாம், என்ன வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் பேசலாம். நான் ரசிகன் அல்ல. அரசியலுக்கு வந்த பிறகு நம்ம அவரை ஆதரிக்கிறோம், அவ்வளவுதான். இன்றைய நம்ம செயற்குழு கூட்டங்களில் மொழிப்போர் தியாகத்தில் தியாகிகளுக்கு வழங்கிய புகழ் வணக்க கூட்டம், இன்றைய மாமல்லபுரத்தில் நடந்த கூட்டத்தில் முதன் முதலாக அண்ணன் vijay அவர்கள் பேசிய ஒரு ஒரு கேட்ட ஒரு கேள்வி கேட்டார். அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போகிற ஆளு நான் நினைக்கிறீங்களா? அந்த அழுத்தத்தை அந்த அழுத்தத்திற்காக நாம எல்லாம் அப்படியே அமுங்கி பேசாமல் போயிடும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இந்த அழுத்தம் கொடுக்கறது, அப்பஞ்சூடுறது, இதெல்லாம் யாரோட வேலைன்னா இங்கே இருக்கக்கூடிய திமுகவும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுகவும் மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அதிமுகவும் தான். இப்போ ஏன்னா மத்தியில் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக. ஏன்னா இப்போ அதிமுகவை வச்சிருக்கிறது நம்ம பாரதிய ஜனதா கட்சி. திமுக வந்து கள்ள பொண்டாட்டி தான். பாஜகவுக்கு திமுக கள்ள பொண்டாட்டி, நல்ல பொண்டாட்டி அப்படின்னா அதிமுக தான். அதனால் இப்போ எல்லா விதமான டைரக்ஷன்ஸையும் யாரை போடணும், யாரை போடக்கூடாது, யாருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, எல்லா முடிவுகளையும் பாரதிய ஜனதா கட்சி தான் எடுக்குது. அப்போ இங்கே அழுத்தம் என்பது எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு? அழுத்தம் என்பது எந்த எல்லா ரூபங்களையும் அழுத்தம் கொடுக்கப்பட்டது. இதற்கு முன்னாடி அழுத்தம் கொடுக்கப்படலை. கரூரில் ஒரு விபத்து நடக்குது. கரூரில் நடந்த அந்த சதித்திட்டம், அந்த சதித்திட்டத்திற்கு கரூரில் நடந்த அந்த வரலாற்று சம்பவத்திற்கு எல்லாரும் ஆதரிச்சாங்க. ஊருகா மாமி வரைக்கும் எல்லா மாமிகளும் களத்தில் இறங்கி வந்து கரூரில் வந்து நின்று ஆதரவுகளை தெரிவிச்சாங்க. அண்ணாமலையெல்லாம் அப்படியே உண்மையான வல்லரசு விஜயகாந்த் மாதிரி போலீஸாக மாறி களத்தில் பயங்கரமாக பேசினாப்புல. எதற்காக? எப்படி இவங்கள்ட்ட இருந்து நம்ம ஆதரவுகளை பெற்றுவிட்டால் நம்ம அப்படியே அஜால் குஜால் அரசியலில் நாம் கொஞ்சம் இடத்த பிடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால இவங்க இவருக்கு ஒரு குறி வச்சாங்க, ஒரு பொறி வச்சாங்க. அதே போல் அதிமுகவும் நூறு சதவீதம் நம்ம கொடியை காட்டிட்டாங்க, நமக்கு சிக்னல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் பொறி வச்சு மை வச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. கடைசியில் இங்கே சிக்காது, எங்களுக்கு கப்பு முக்கியம்தான் பிகிலு அப்படின்னு கடந்துட்டாங்க. அதனால இந்த அழுத்தம் என்பது இவருக்கு எங்கெல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் உணர்வீங்க. திரைத்துறையினுடைய வாயிலாக ஜனநாயகன் படம் வெளியிடக்கூடாது என்பதற்காக இந்த அழுத்தம் உண்மைதான். சிபிஐ இது வரைக்கும் இரண்டு மீட்டிங் முடிஞ்சிருக்கு சிபிஐயில். இந்த ரெண்டு முறையும் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரங்கள் அவர் சிபிஐயில் பதில் சொல்லியிருக்கிறார். இப்போ அதற்கு கொடுக்க கொடுத்த அழுத்தங்கள் என்பது எதற்காக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது, அந்த அழுத்தங்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு அழுத்தம் தான். இதுதான் அதனுடைய மிக முக்கியமான நோக்கம். அதனால் இந்த அழுத்தம்லாம் நாங்கள் பார்க்காத அழுத்தமா, முப்பத்தி நாலு வருஷமா பார்க்காத அழுத்தமா, இரண்டாயிரத்தி எட்டுல vijay மக்கள் இயக்கம் உருவாக்கப்பட்டது, அதிலிருந்து நாங்கள் பார்க்காத அழுத்தமா அப்படின்னு ஒரு அற்புதமா அந்த அழுத்தத்திற்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அப்போ இவ்வளவு அழுத்தங்களோடு இவ்வளவு அழுத்தங்களை கடந்து நாம் அரசியலுக்கு வர்றோம். இளைய தலைமுறைகளாகிய நீங்கள் அந்த அழுத்தத்திற்கெல்லாம் ஆணிவேராக நீங்கள் இருக்கணும். ஆணிவேராக இருந்து தமிழக வெற்றி கழகத்தை ஒட்டுமொத்தமாக முழுவதுமாக தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். விசில எல்லாரும் அடிங்க. அடுத்து, என்னை பார்த்தா ஊழல் செய்கிற மாதிரி தெரியுதா? ஊழல் செய்கிறவனானா ஊழல் செய்கிறவனானா உழைச்சி சம்பாதிக்கிறவன், உழைச்சி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறவன் என்னை பார்த்தா ஊழல் செய்கிற மாதிரி தெரியுதா? இல்லை ஊழலை ஒழிப்போம். ஆமாம், நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சியில் ஊழல் ஒழிக்கப்படும். ஆனால் முதல்வன் படத்தில் மாதிரி ஒரே நாளில் நடக்காதுங்க, சாத்தியமல்ல. ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், நிச்சயமாக நம்ம ஊழலை ஒழிப்போம். ஆனால் நாம ஊழல் செய்ய மாட்டோம், நம்மளுடைய கட்சி ஊழல் செய்யாது. ஏன்னா உழைச்சி எவனெல்லாம் சம்பாரிச்சு வந்திருக்கிறானோ அவனெல்லாம் எப்பொழுதும் ஊழல் செய்ய மாட்டான். இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் என்னுடைய காணொலிகளில். இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் என்னுடைய சமூக வலைதள பயணங்களில் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவது இதுதான், உழைப்பவன் ஊழல் செய்ய மாட்டான்.
அரசியல்வாதியாக பெருச்சாலியாக இருக்கக்கூடிய இந்த ஊழல்வாதிகள் வேண்டுமென்றால் ஊழலின் மேல் ஊழல் செய்து ஊழல் செய்து அதை தொழில்மயமாக்குவார்கள், அரசியலை தொழிலாக்குவார்களே தவிர உழைத்து வருபவன் எவனொருவனும், உழைச்சு வாழ்க்கையில முன்னேறி வர்ற எவனொருவனும் ஊழல் செய்ய மாட்டான். தயவு செய்து அந்த ஊழலை இல்லை, ஊழல் உண்மையிலேயே இந்த விஷயத்தை இந்த ஒரே ஒரு விடயத்திற்காகத்தான் நான்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடு நிற்கிறேன். அவங்க ஊழல் செய்ய மாட்டாங்க. அரசியலுக்கு புதுசு தாங்க, அரசியலுக்கு புதுசு தான். அந்த புதுசா இருக்கக்கூடிய அரசியல் என்பது இது ஒரு நேர்மையான ஒரு அரசியல், புதிய கட்சி. இந்த ஒரு நேர்மையான ஒரு புதிய கட்சி, நேர்மையான ஒரு புதிய ஒரு இயக்கம் ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானியனும் சொல்றான், vijay வந்துச்சுன்னா நிச்சயமா ஊழல் ஒழிக்கப்படும், ஒரு மாற்றம் இருக்கும், எல்லாரும் சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது களத்தில் எவ்வளவோ மக்களை நம்ம சந்திக்கிறோம், உலகம் முழுவதும் எவ்வளோ மக்கள் மக்களோடு வாழ்கிறோம், சுத்துறோம். அப்போ இருக்கும்போது நம்மளுக்கு தெரியுது இல்லை அரசியலுடைய களம் என்னங்க. பதினஞ்சு வருஷமா நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்குது, என்னப்பா நீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட, அவங்க ஊழலை ஒழிக்க மாட்டாங்களா? அப்போ அவங்க ஆட்சிக்கு வந்தா தானே. அப்போ அவங்க காரைக்குடியில் இருக்கக்கூடிய ஆட்சியை கூட அவங்களால கையில் பிடிக்க முடியாதுங்க. அவங்கள போய் பேசிகிட்டு இருக்கிறீங்க. வேற ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க. இப்போ இவங்க வேணா என்ன பண்ணுவானுங்க, புலனாய்வு புலிகளாகவும் அப்படியே வரலாறை இவன் தான் உட்காந்து நக்கீரருக்கு பக்கத்தில் எழுதுனவ மாதிரி வேணும்னா பேசுவானுங்க. அந்த பேசுறதுக்கு அவங்களுக்கு விருது கொடுத்தே தீரணும். அதை வேணா நடக்குமே தவிர மற்றபடி அப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு செங்கக்கல் கூட எடுத்துக்கிட்டு கவுன்சிலராக வர முடியாது. அதனால அவனுங்களை அப்படியே ஓரமாக விட்டுருங்க. அவங்களால ஆட்சியில் அமைக்கவும் முடியாது, காரைக்குடி ஆட்சியை கூட அவங்களால பிடிக்க முடியாது. அதனால எந்த ஒரு காலத்திலும் நாம் அவனுங்களை பேசுறதுல பயன் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து விட்டுருங்க. ஏன் நம்மெல்லாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா, சும்மா அந்த பெரிய புலனாய்வு மாதிரி நக்கீரர் மாதிரி பேசி பயன் இல்லைங்க. காலம் என்பது காலம் எந்த சக்கரத்தில் ஓடுது, நாம எப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறோம், இன்றைய நடைமுறை என்ன. ஒரு தீய சக்தியும் ஊழல் சக்தியும் ஒட்டுமொத்தமாக முடிச்சுட்டான். அவரு ஆயிரம் ஓவாவை கொடுப்பாருன்னா இங்க ஒருத்தர் ரெண்டாயிரம் ஓவாவை கொடுக்குற அப்படிங்கிறாங்க. என்னங்க அது? அப்புறம் நம்ம அதிமுக ஒரு பெரிய குற்றச்சாட்டை வெளியிருக்குது, பனையூர் பண்ணையாரு. ஏன்னா இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தானுங்க அதிமுக காரனுங்க, சேலைகளை கட்டிட்டு சமைஞ்ச பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருந்தானுங்களா? ஆண்மையா ஆண்மையான ஒரு அரசியல் செய்து கொண்டிருந்தால் நீ vijay நேருக்கு நேரம் விமர்சனம் பண்ணு, vijayன்னு பேசு. அவரு தியேட்டர்ல பிளாக்ல டிக்கெட் விற்று நிறைய சம்பாரிச்சிட்டாராம், நிறைய ஊழல் பண்ணிட்டாராம். தியேட்டர்ல பிளாக் டிக்கெட் விற்று நிறைய ஊழல் பண்ணி வச்சுட்டாராம். அப்படியா? தியேட்டரில் ஒரு ஊழல் பண்ணி நிறைய பிளாக்ல டிக்கெட் விற்றுட்டு சம்பாரிச்சிட்டாரா? என்ன vijay போய் எல்லாருக்கும் பிளாக்ல டிக்கெட் ஐநூறு ஐநூறு ஐயாயிரம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மூவாயிரம்னு வித்தாரா? vijay விற்றுக்கிட்டு நின்னாரா பிளாக்ல?
யோ, மானங்கட்ட அதிமுகவையும் திமுகவையும் நான் கேள்வி கேட்கிறையா? இப்ப எடப்பாடி இப்ப யார் முதலமைச்சர்? ஐயா ஸ்டாலின். இதுக்கு முன்னாடி யார் முதலமைச்சராக இருந்தீங்க? ஐயா எடப்பாடி பழனிசாமி. பத்து வருஷம் இருந்தீங்க. விஜயினுடைய திரைப்படங்கள் வெளியில வந்துச்சுல்ல, அப்ப விஜயினுடைய திரைப்படங்கள் வெளியில வந்த வெளியான போது வெளியான திரைப்படங்கள்ல எல்லாம் பிளாக்ல டிக்கெட் விற்கிறீங்கன்னு அன்னைக்கு போய் பிடிச்சிருக்க வேண்டியது தானே? பிடிச்சி பிடிச்சி தியேட்டரை சீல் வச்சிருக்க வேண்டியது தானே? அல்லது எவனெல்லாம் பிளாக்ல டிக்கெட் வித்தானோ அவனையெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிருக்க வேண்டியது தானே? ஆட்சியும் அதிகாரமும் உங்கள்கிட்ட தானே இருந்துச்சு. அப்போ நீ பிளாக்ல டிக்கெட் விற்கிறத தடை பண்ணியிருக்க வேண்டியது தானே? ஏன் செய்யலை? இன்னைக்கு இவர் அவரோட கூட்டணிக்கு வரலைன்னு சொன்ன உடனே அவர் பிளாக்ல டிக்கெட் விற்று சம்பாதிச்சாராம். அப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய நீ என்ன பண்ண? நீ என்னப்பா பண்ண? அதிரசம் சுட்டுக்கிட்டு இருந்தியா? ஆட்சியில் இருந்த நீ என்ன அதிரசம் சுட்டியா? ஆட்சியில் அநியாயங்கள் நடக்கும்போது அதை அதை தடுக்க வேண்டியது தானே? அதை தடுக்க துப்புலைன்னா அப்புறம் ஏன் முதலமைச்சராக இருக்கிறீங்க? அடுத்து இன்னொரு செய்திக்கு வரேன். இவர் தலைவா படம் எடுக்கும்போது படம் எடுத்து அந்த படத்தை வெளி வெளியிட அம்மையார் ஜெயலலிதா தடுத்தாங்க. இவர் போய் அஞ்சு மணி நேரம் அங்கே காத்துக்கிட்டு கிடந்தாராம். என்னைக்கு சொல்கிறாங்க? இன்னைக்கு சொல்கிறாங்க. அஞ்சு மணி நேரம் காத்துக்கிட்டு இருந்தாராம். அந்த அஞ்சு மணி நேரம் உங்ககிட்ட ஆட்சியும் அதிகாரமும் இருக்குது அப்படிங்கிறதுனால தானே ஆடுனீங்க. அந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் அந்த ஊழலையும் ஒழிக்கிறதுக்கு தானே அன்னைக்கு வந்திருக்கணும் அரசியலுக்கு. அரசியலுக்கு ஒரு மனிதன் வளர்ந்து தான் ஒரு இடத்தை பிடிக்க முடியும். அந்த இடத்தை பிடிக்கின்ற வரையில் போராடணும். ஏன் நான் என்னுடைய காணொலிகள் எல்லா காணொலிகளையும் சொல்லுவேன், நானும் பிறக்கும்போது சமூகத்துக்கு போராடணும்னு பிறக்கலைங்க, இருந்த சிந்தனைகள். ஆனால் நமக்கென்று ஒரு காலம் வரும், அந்த காலம் வரும்போது அந்த ஆட்டத்தின் கூட்டத்தை ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நமக்கென்று ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு தான் காலத்துக்கு வரணும். அதைத்தான் இவர் செஞ்சிருக்கிறார். அதனால ஊழல் பெருச்சாலிகளை ஒட்டுமொத்தமாக ஒழிப்போம் அப்படின்னு இவர் சொன்னது தீய சக்தி, இந்த ஊழல் சக்தி. அதற்கப்புறம் நம்ம நீங்கள் களத்துக்கு போனீங்கன்னா எங்கள் பூத் ஏஜென்ட், நம்ம பூத்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் பூத்து இருக்குது. அறுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரம் பூத்துகள் இருக்குது. இப்போ பூத்துகளில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அந்த பூத்து அப்படிங்கிறது கள்ள ஓட்டு போடுற பூத்து. அது அவங்களுடைய பொழப்பே கள்ள ஓட்டு போடுறது தான். அவங்க பயன்படுத்துறதே அதை கள்ள ஓட்டுக்காக மட்டும்தான், நல்ல ஓட்டாக இருக்காது. அதுலேயும் இந்த திமுகவும் அதிமுகவும் அவர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சொன்ன மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே முழியை பிடிக்கிட்டு போயிடுவாங்க பாசு, தீ தீய சக்தி. ஆமாம், உண்மைதான். அது இவங்க திமுக மட்டும் இல்லை, ரெண்டு சக்திகளையுமே, ஊழல் சக்தியும் தீய சக்தியும் செத்தவனுக்கு ஓட்டு போடுவானுங்க, செத்தவனுக்கு ஆவியா வந்து ஓட்டு போடுவானுங்க. அந்த ஆவி செத்தவனுக்கு ஆவியா வந்து ஓட்டு போடுற ஒரே ஆள் அதிமுகவும் திமுகவும். இந்த இரண்டு பெரும் சக்திகளும் தான். இந்த ரெண்டு பேரும் மாறி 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 ஆட்சி புரிந்து ஒட்டுமொத்தமாக உருக்குலை உருக்குலைத்து தமிழ்நாட்டை ஒழிச்சிட்டாங்க. பூத்து ஏஜென்ட்டுக்காக தமிழகத்தில் தம் கள களத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், உணர்வாளர்கள் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் எப்பொழுதுமே சொல்றது தான், வீட்டுக்கு வீட்டுக்கு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேர்த்துல ரெண்டு ஓட்டு என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கு. விசிலடிக்க ஏற்கனவே ரெண்டு பேர் தயாராக இருக்கிறாங்க, ரெண்டு பேர் தயாராக இருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேர் தயாராக இருக்கிறாங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு நாலு ஓட்டு இருந்தால் ரெண்டு பேர், பத்து ஓட்டு இருந்தால் அஞ்சு பேர் அப்படின்னு இப்போ எல்லா இடங்கள்லையும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்கக்கூடிய அதிமுக, திமுக பெரிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், இவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க, பிள்ளைகள், மனைவிகள், இப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள்லேருந்து பெண்களிலிருந்து எல்லாரும் வாக்கு செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த வாக்குகளை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் பெற வேண்டும். இந்த பூத் ஏஜென்ட்ல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாரும் திறம்பட செயல்படணும். எல்லாரும் களத்தில் செயல்பட்டு இந்த வாக்குகளை நீங்கள் பெறணும். இதுதான் தேர்தலினுடைய மிக முக்கியம். ஒரு தேர்தலில் நாம் செயல்படுவது எப்படி இவங்கெல்லாம் காலங்காலமாக ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், திமுகவும் அதிமுகவும் இந்த கள்ள ஓட்டு, இந்த பூத்தில் இருக்கக்கூடிய தில்லாலங்கடி, பூத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசை கொடுக்கறது, பூத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நான் சாப்பாடு வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன்னு மொத்தமாக காசுகளை கொடுத்துட்டு நீங்கள் கண்டுக்காதீங்க ஆபீச்சர் அப்படின்ற வேலைகள்லாம் செய்வது, இது எல்லாம் இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கு, நடைமுறையில் இருக்கிறது தான். நீ பெட்டியை வேணா தூக்கிட்டு வரலாம், பெட்டியை வரும்போது யார் தூக்கிட்டு வர்றா, பெட்டியை போ அதுக்கப்புறம் போகும்போது யார் தூக்கிட்டு போறா, பெட்டியில் அங்கங்கே என்னென்ன செய்யப்படுது அப்படிங்கிற எல்லா விடயங்களும் இருக்கு. அதனால மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அடுத்த கட்டமாக சுதந்திரம். இப்போ நான் கூட நேற்று ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருந்தேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு சுதந்திரம் வேண்டும், கொஞ்சம் சுதந்திரமாக செயல்பட விடுங்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் அனைவரும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், சுதந்திரமாக நீங்கள் எல்லாரும் செயல்படுத்த விடுங்க, செயல்பட விடுங்க அப்படின்னு கட்சி நிர்வாகத்தையும் திரும்பி சொல்லிட்டாப்புல. இதற்கு மேலே அவங்க எல்லாரையும் இலவசம், அதாவது எல்லா எல்லாரையும் சுதந்திரமாக செயல்பட விடுங்க. எல்லா பகுதிகளிலையும் உண்மையிலேயே சுதந்திரமாக அவங்க செயல்படுறாங்களான்னு ஒரு கேள்வி வரும்போது அது அது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக மட்டும்தான் இருக்கு, உண்மைதான். அதனால கட்சி நிர்வாகிகளை சுதந்திரமாக செயல்பட விடுங்க அப்படின்ற ஒரு கருத்துக்களையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த ஊழல் சக்தி, தீய சக்தி, இந்த ரெண்டையும் நாம ஒழிக்க போறோம். கவர்ச்சிகரமான, அவங்க சொல்லக்கூடிய இந்த கவர்ச்சிகரமான இலவசம், கவர்ச்சிகரமான இலவசத்தை அறிவிக்கிறாங்க. இவர் ஆயிரம்னா அவர் ரெண்டாயிரம், இவர் ஆண்கள்னா அவரும் பெண், ஆண்கள் பெண்கள், அதற்கப்புறம் வேலை நாட்களில் நூறு நாள்னா நூற்றம்பது நாள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக உங்களை எல்லாரையும் இந்த முறை அடமானம் வைப்பதற்கு இந்த ரெண்டு அரசும் மாறி மாறி தயாராகிடுச்சு. மொத்தமாக எல்லா மக்களையும் குழி தோண்டி புதைக்கிறது தான் இவங்களோட அரசியல். அதனால இந்த தீய சக்தியும் ஊழல் சக்தியும் நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடுகள் என்பதை இளைய தலைமுறைகளாகிய நீங்கள் உணரணும். நம்மளை எந்த ஊர்லேயும் வாழ விட மாட்டானுங்க. இந்த மாறி மாறி இருக்கக்கூடிய அதிமுகவும் திமுக திமுகவும் மாறி மாறி விட மாட்டாங்க. ஏன் மீண்டும் சொல்றேன், ஏன் நாம் எல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு ஆதரித்து நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால், நிச்சயமாக இந்த காலத்துல நாம எல்லாம் ஐயா தவிக்கிற வாய்க்கு தாயா தண்ணி கொடுக்கணும். ஆ? நீ வந்து இயற்கை விவசாயம் பண்ணி, நீ இயற்கையா கிணறு எடுத்து மம்பட்டி எடுத்து கடப்பாரை எடுத்து தோண்டு தோண்டுன்னு தோண்டி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு தோண்டி அதற்கப்புறம் அதுல தண்ணி வருதா வரலையா, ஊத்து ஊறுதா ஊறலையா அப்படிங்கிறது இருந்து அப்புறம் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு அது ஊர்னா என்ன ஊர்லனா என்ன, நம்மளாம் செத்துருவோம். அதனால தவிச்ச வாய்க்கு தண்ணி வேண்டும். அந்த தவிச்ச வாய்க்கு தண்ணினா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த தவிச்ச வாய்க்கு நமக்கு தண்ணி தேவைன்னா அந்த தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும்னா அது தமிழக வெற்றி கழகத்தால் மட்டும்தான் முடியும். பதினைந்து ஆண்டுகள் நாம் தமிழர் கட்சி களத்துல பதினைந்து ஆண்டுகளாக இருக்கு. பதினைந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கட்சியினுடைய ஓட்டு சதவீதத்தை அதிகரிக்கிற அதிகரிப்பதற்கே போராடுது. இந்த முறை தன்னுடைய வாக்கு சதவீதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவங்க அதுக்கு மேல போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எட்டு புள்ளி ஒன்று சதவீதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு மீண்டும் நாம் தமிழர் கட்சி போராடுது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு காலமும் தமிழகத்தில் மக்களை காப்பாற்ற முடியாது. ஒரு கட்சி வேண்டும் தான், வரலாறு பேசணும், புகழ் வணக்கம் செலுத்தணும், வீர வணக்கம் செலுத்தணும், இது ஒரு கட்சி வேண்டும் தான். அப்படி ஒரு கட்சி இருக்கட்டும். ஆனால் நாம் எல்லாம் இன்னைக்கு பண ஓலை முறையில நம்ம வாழலை. ஒரு காலகட்டங்களில் குடவோலை முறையில எழுதி குற்றப்பரம்பரை இல்லாதவங்க தான் அரசியலுக்கு வந்தாங்க. அதுதான் ஒரு வரலாறு, அரசியலினுடைய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இதுதான். ஆனா இன்னைக்கு குற்றம் செஞ்சவன் மட்டும்தான் ஆட்சியில் இருக்கிறான், குற்றம் செஞ்சவன் மட்டும்தான் அமைச்சரா இருக்கிறான், குற்றம் செஞ்சவன் மட்டும்தான் எம்எல்ஏவாக இருக்கிறான், குற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மட்டும்தான் எம் எம்பியாக இருக்கிறான், குற்றம் செய்து கொண்டு கொடுக்க குற்றம் குற்றத்திற்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கிறாரு, குற்றம் குற்றத்திற்கு இன்னொரு துணையாக இருக்க ஒரு முதலமைச்சராக இருக்கிறாரு. இப்படி மாறி மாறி குற்றங்கள் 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 ஊழல்கள் என்று ஒட்டுமொத்தமாக அதை கொன்று கொழுத்து தின்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அரசியல். அதனால இன்னைக்கு நாமெல்லாம் பண ஓலையில எழுதி, பண ஓலை மூலமாக நாமெல்லாம் எழுதி, புறாவின் மூலமாக தூதுகளை அனுப்பி நம்ம வாழலை. எல்லாரும் டிஜிட்டல் வேர்ல்டுல வாழ்றோம். அதிகமாக எல்லாரும் இணையங்களில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு தட்டுனா ஒரு செய்தி புலானத்தினுடைய வாயிலாக, வாட்ஸ்அப் வாயிலாக போய் சேர்ந்துருது. ஒரு செய்தி அமெரிக்காவிலிருந்து நான் வெளியிட்டேன்னா பதிமூணு பதினாறாயிரம் மைல் தூரத்தில் இருக்கிறேன்னா அடுத்த நிமிடம் நேரலையில் பார்க்குறீங்க. உலகம் இப்படி போயிருக்கு. அதனால அரசியல் என்பது காலத்திற்கேற்றாற் போல மாற்றம் செய்யப்பட வேண்டும். அந்த காலத்திற்கேற்றாற் போல மக்களுக்கு எளிய முறையில் அந்த அரசியலை கொண்டு செல்ல வேண்டும். அந்த அரசியல் மட்டும்தான் வெல்லும், அது மட்டும்தான் செல்லும்.
நீங்க வரலாறு என்பது இன்றைக்கு மக்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கா? எல்லார் வீட்லையும் நீங்க வரலாற்றோடு தான் வாழ்றீங்களா? கதவை திறக்கும் போது நீங்க வரலாறு பேசிக்கிட்டு தான் கதவை திறக்கிறீங்களா? சோறு திங்கும் போது வரலாறு பேசிக்கிட்டு தான் தின்னுக்கிட்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு வீடுகளையும் இருக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய பெயர்கள் முழுவதுமாக வரலாற்றுப்படி தான் வைக்கப்பட்டிருக்கா? ஒட்டுமொத்தமாக எல்லாமே உல்டா குல்டாவா மாறிடுச்சுங்க. ஒரு பெயர் கூட இன்றைக்கு தூய்மையான தமிழ் பெயர் கிடையாது. ஒரு பெயர் கூட தூய்மையான தமிழ் பெயர் கிடையாது. முற்றிலும் மாற்றப்பட்டு விட்டது. இனிமே நீ புத்தகத்தை எடுத்து எழுத்தாணி எடுத்து எழுதிட்டு போறதுக்குள்ள ஒட்டுமொத்தமா சோழியை முடிச்சிருவாங்க. அதனால முதலில் ஆட்சியும் அதிகாரமும் முக்கியம். அந்த ஆட்சியும் அதிகாரமும் எவன் ஒருவன் ஒரு சமூகத்தில் ஊழல் செய்யாமல் ஒரு சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் நின்று இன்றும் நின்று கொண்டிருக்கின்றான், அவனுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுப்பதற்காக இன்றைக்கு ஒரு தமிழ் சமூகம் காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வாய்ப்புகளினுடைய தலைவனாக இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவருக்கு அந்த இடம் இருக்கு. ஒரு திரைத்துறையில கடுமையாக போராடுறாரு. பல படங்கள் தோல்வி, பத்து ஆண்டுகள் தொடர் தோல்வி. இன்று வரையில் அவருடைய திரைப்படங்கள் என்ன பல வருஷம் ஓடி இருக்குதா? பல நாட்கள் ஓடினாலும் பல கோடிகளை சாதனை படைத்து தமிழ் தமிழ் திரை உலகத்துல மிகப்பெரிய வரலாற்று சாதனையை படைச்சிச்சு. இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரமாக இன்றைக்கு ஒரு நடிகராக உச்ச நட்சத்திரமாக தமிழ்நாட்டில் இருக்கிறார். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் எல்லாம் திமுகவினுடைய பிடியில் இருக்கிறாங்க. திமுகவினுடைய பிடியில் திமுகவுக்கு கூஜா தூக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்னைக்கு திரையுலகம் முழுவதுமாக கூஜா தூக்க போயிடுச்சு. யாருக்கு? திமுகவிற்காக. ஒருவன் தனி ஒருவனாக இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்றைய அரசியலை ஒழிப்போம், அரசியல் ஒழிக்கப்பட வேண்டும் என்று ஒருவன் தனி ஒருவனாக வந்து நிற்கிறான். யாரை நம்பி நிற்கிறான்? நம்மை போன்ற இளைய தலைமுறைகளை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார் அண்ணன் vijay அவர்கள். இதை நான் ஒரு மானமுள்ள தமிழனாக சொல்றேன். இதை ஒவ்வொருவனும் காப்பாற்ற வேண்டிய கடமையும் கட்டாயமும் இருக்கு இளைய தலைமுறைகளே. நான் பேச்சாளரும் இல்லை, ஒரு பெரிய மேடை பேச்சாளரும் இல்லை, எந்த மேடையிலையும் நான் பேசுனதே கிடையாது. எங்க ஒருவன் அநீதிகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த அநீதிகளை க காணும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய வெகுண்டெழுந்து நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தணும். இது ஒரு உணர்வுகளினுடைய மிகுதிப்பாடு. இது ஆர்வ கோளாறு இல்லைங்க, ஆர்வ கோளாறு இல்லை. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நாலஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரத்துக்கு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை செய்கிறேன். அந்த பத்து மணி நேரம் வேலையில் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரத்துக்கு மேலே சோசியல் மீடியாவில் இருக்கிறேன். பத்து மணி நேரம் வேலைகளை கடந்து நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் சோசியல் மீடியாவில் இருக்கிறேன். தூங்குறது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கூட இல்லைன்னு வைங்க. ஏன் வருகின்ற தேர்தலில் மிகவும் மிகவும் இன்றியமையாதது நாம் நாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும். அந்த மாற்றம் என்பது ஒவ்வொரு இளைஞர்களும் தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. இன்றைக்கு என்னை நம்புங்க அப்படிங்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். நம்பி நில்லுங்க தோழர்களே, நம்பி வாங்க. ஒவ்வொருவருக்கும் என் மீது ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் நீங்கள் ஒவ்வொருவரும் சிப்பாய்களாக நின்று போராடி போர்க்களத்தில் நின்று வெற்றிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். வாக்களிப்பதற்காக மக்கள் தயாராக இருக்கிறாங்க. வாக்களிப்பதற்காக மக்கள் தயாராக இருக்கிறாங்க. ஆகவே நாம் அந்த வாக்குகளை சரியாக ஜனநாயக கூடத்திற்கு கொண்டு சென்று செலுத்த செலுத்த வைக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய கடமை. கூட்டம் கூட்டமா கூடுறானுங்க, கூட்டம் கூட்டமா கூட்டணி கூட்டாஞ்சோறு வைக்கிறாங்க. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரே திருவிழா, பெட்டி பறக்குது எல்லா பக்கமும். முந்நூறு கோடி, நூறு கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடி பெட்டி பறக்குது. இந்தா முந்நூறு, இந்தா நூறு, ஆ உன் பக்கம் ஓட்டு இருக்கா, இந்தா நூறு, உன் பக்கம் ஓட்டு இருக்கா, இந்தா இரநூறு கோடி, இந்தா வச்சுக்க, வா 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 அப்படின்னு அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி கூட்டணி வைக்கின்றார்கள். விஜய்கிட்ட ஏப்பா கூட்டணி வைக்கலைன்னா ஏதாவது கொடுப்பாரா, ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதனால இங்கே நாம் கூட்டணி என்பது இளைய தலைமுறைகளோடு கூட்டணி, கூட்டணி என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாமானிய மக்களோடு கூட்டணி. ஆகவே அரசியலில் ஒரு புதியதாக களமிறங்கி இருக்கக்கூடிய புதிய உணர்வாளர்களோடு, புத்துணர்வு பெற்ற இளைய தலைமுறைகளோடு களமிறங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்குகள் கொட்டி கிடக்கின்றன. அந்த வாக்குகள் எல்லாம் அப்படியே கொட்டி கிடக்கு. அதையெல்லாம் நாம அலங்கு அதையெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு வந்து அலங்கரித்து மாலையாக நாம் சேர்க்க வேண்டும். அது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. ஆகவே இளைய தலைமுறைகளே, வாழ்க்கையை அறிந்தவன் என்கின்ற ஒரு முறையில், அனுபவமே வாழ்க்கையில் அறிவூட்டும் என்கின்ற ஒரு முறையிலையும், எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய அரசியல் அனுபவத்தினுடைய அடிப்படையிலையும் நான் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகம் தான் தமிழகத்தினுடைய ஒரு தலை சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் அந்த தகுதி என்பது இருக்கு. விசில் என்பதும் மூன்று எழுத்து, vijay என்பதும் மூன்று எழுத்து, அன்பு என்பதும் மூன்று எழுத்து, அம்மா என்பதும் மூன்று எழுத்து, வெற்றி என்பதும் மூன்று எழுத்து, பண்பு என்பதும் மூன்று எழுத்து, பாசம் என்பதும் மூன்று எழுத்து என்பதை உணர்ந்து விசில் சின்னத்திற்கு நீங்கள் விஜயோடு நில்லுங்கள். தமிழக வெற்றி கழகத்தோடு நின்று தமிழகத்தில் மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நல்லதே நடக்கும். வெற்றி மிக உறவில் வெற்றி நிச்சயம்.